கிராம சேவை உத்தியோகத்தர்களுக்கு நியமனம் வழங்குகின்ற நிகழ்வும் அதனோடு இணைந்த வகையிலே புதிய கிராம உத்தியோகத்தர்களுக்கான பயிற்சிகளுக்கு நியமனம் வழங்குகின்ற நிகழ்வும் ஒன்றாக இடம்பெறுகின்றது. உண்மையில் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் பாரம்பரிய கைத்தொழில்கள் மற்றும் சிறுதொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சரும் மற்றும் இந்த மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழுவின் துணைத் தலைவருமாகிய கௌரவ டக்ளஸ் தேவானந்தா அவர்களே மற்றும் மேலதிக அரசாங்க அதிபர் அவர்களே மற்றும் கௌரவ அமைச்சர் அவர்களினுடைய இணைப்பாளர்களே மற்றும் பிரதேச செயலாளர்களே மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற மாவட்ட செயலக உத்தியோகத்தர்களே மற்றும் இந்த நியமன கடிதங்களை பெற வந்திருக்கின்ற கிராம சேவை அதிகாரிகளே மற்றும் பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உண்மையில் இன்று இந்த மாவட்டத்திலே பல நெடுங்காலமாக கிராம சேவை உத்தியோகத்தர்களுக்கான வெற்றிடம் தொடர்ச்சியாகவே பேணப்பட்டு இந்த வந்த சந்தர்ப்பத்திலே மிக அண்மை காலத்திலே இந்த கிராம சேவகர்களுக்கான வெற்றிடங்கள் நிரப்பப்படுகின்ற இந்த வேலை திட்டமானது அது மேதகு ஜனாதிபதி அவர்களினுடைய வழிகாட்டலின் கீழ் கௌரவ அமைச்சர் டாக்டர் தேவானந்தா அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியின் பயனாக இன்று யாழ் மாவட்டத்திலே கிராம சேவை உத்தியோகத்தர்களுக்கான இந்த நியமனங்கள் வழங்குவதற்கான ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. உண்மையில் இந்த யாழ் மாவட்டத்திலே ஏற்பட்டிருந்த இடைவெளி அல்லது வெற்றிடம் தொடர்பாக நாங்கள் அடிக்கடி கௌரவ அமைச்சர் அவர்களோடு கலந்துரையாடியதற்கு ஏற்ப கௌரவ அமைச்சர் அவர்கள் அமைச்சரவையினூடாக இந்த அனுமதியை பெற்று அதனூடாக பலத்த முயற்சிகளுக்கு மத்தியிலே இந்த முயற்சியானது இன்று கைகூடியிருக்கின்றது. இந்த நிகழ்விலே கிராம சேவை உத்தியோகத்தர்களாகிய நீங்கள் கடந்த 3 மாதங்களாக பயிற்சி பெற்று அந்த பயிற்சியினூடாக பெற்ற பெறுபேறுகளின் அடிப்படையிலேயே உங்களுடைய இந்த நியமனம் வழங்கப்படுகின்றது. உண்மையில் யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இந்த பயிற்சிக்காக தெரிவு செய்யப்பட்டவர்களில் அநேகமானோர் உண்மையில் மிகவும் திறமையான முறையிலே உங்களுடைய பயிற்சி காலத்திலே உரிய நடவடிக்கைகளுக்கு ஏற்றவாறு தேவைகளுக்கு ஏற்றவாறு உங்களுடைய கடமைகளை ஆற்றியுள்ளீர்கள். உண்மையில் அந்த அடிப்படையில் தான் இன்று உங்களுக்கான இந்த நியமன பத்திரங்கள் வழங்குவதற்காக ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த ஏற்கனவே வழங்கப்பட்ட நியமனத்துக்கும் மேலதிகமாக இன்று புதிதாக 33 கிராம சேவை உத்தியோகத்தர்களுக்கு புதிதாக நியமனம் வழங்குகின்ற, அதாவது பயிற்சிக்கான நியமனம் வழங்குகின்ற இந்த நிகழ்வு உண்மை நாங்கள் அனைவரும் கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு நன்றி கூற வேண்டும். காரணம், எங்களுடைய இந்த மாவட்டத்திலே வெற்றிடங்கள் இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே இந்த வெற்றிடங்கள் நிரப்பப்பட்ட பொழுதும் இன்னும் வெற்றிடங்கள் இருக்கின்றது, அவைகளும் தொடர்ந்து நிரப்பப்பட வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையின் அடிப்படையிலேயே இந்த புதிதாக இந்த 33 பேருக்குமான இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டது என்பதை நீங்கள் நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டும். உண்மையில் இன்று இந்த பயிற்சிக்காக வருகை தந்திருக்கின்ற நீங்கள் உங்களுடைய பயிற்சி காலத்திலே எவ்வாறு உங்களுடைய பயிற்சியின் போது உங்களுடைய கடமைகளை நிறைவேற்றுகின்றீர்கள், உங்களுக்காக வழங்கப்பட்ட முறைமைகளை நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்கின்றீர்கள் என்பதன் அடிப்படையிலேயே நியமனங்கள், நிரந்தர நியமனங்கள் வழங்கப்படும். எனவே அதற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய அனைத்து சேவைகளையும் சரியான முறையிலே, திட்டமிட்ட முறையிலே பேண வேண்டியது உங்கள் அனைவருடைய கடமையாக இருக்கின்றது. எனவே இந்த அடிப்படையில் உங்கள் அனைவருக்கும், வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இந்த இடத்திலே இங்கு வருகை தந்திருக்கின்ற கௌரவ அமைச்சர் டாக்டர் தேவானந்தா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் கூறுமாறு அன்பாக அழைக்கிறேன்.